Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் vendharin virundhinar நிகழ்ச்சி. தமிழ்நாட்டினுடைய கொங்கு பகுதியா இருக்கக்கூடிய கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர் போன்ற பகுதிகளில் இந்த வள்ளி கும்மி ஆட்டம் அப்படின்றது ஆட கத்து தரதையும் தாண்டி ஒரு சில விழா காலங்கள்ல இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வகையில மத்திய அரசு 2024ஆம் ஆண்டுக்கான பத்மஸ்ரீ விருது 110 பேருக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல கோவை மாவட்டத்தை சேர்ந்த மேட்டுப்பாளையத்தை அடுத்த தேக்கம்பட்டி கிராமத்தை சேர்ந்த இந்த வள்ளிக்கும்மி நாட்டுப்புற கலைஞரான ஐயா பத்ரப்பனுக்கு பத்மஸ்ரீ விருது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இவர் தான் நம்மளுடைய வேந்தரின் விருந்தினரா கலந்துக்க போறாரு. இந்த வள்ளி கும்மி நடனம் பத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தானன்னே நானன்னே நானே நன்னா, நானன்னே நானன்னே நானே நன்னா. மண்ணுக்கு ஏற்ற பயிர் செய்து புன்னகையோடு தான் வாழ்ந்தான். விஞ்ஞான வளர்ச்சி தெரியவில்லை, பிந்திலையும் அறிந்ததில்லை. இயற்கை உணவை தானும் உண்டு வருடங்கள் 100 தான் வாழ்ந்தான். தானன்னே நானன்னே நானே நன்னா, நானன்னே நானன்னே நானே நன்னா. இயற்கை உணவை தானும் உண்டு வருடங்கள் 100 தான் வாழ்ந்தான். நானன்னே நானன்னே நானே நன்னா, நானன்னே நானன்னே நானே நன்னா. தகுதிகதோம் திகுதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி வள்ளிக்கும்மி நாட்டுப்புற கலைஞரான ஐயா பத்ரப்பனுக்கு மத்திய அரசு வழங்கிய பத்மஸ்ரீ விருதுக்காக vendhar TV சார்பாகவும் vendhar TV நேயர்கள் சார்பாகவும் ஒரு வாழ்த்து ஒன்று தெரிவிச்சுக்கலாம். ஐயா வாழ்த்துக்கள் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா வந்து எங்களுக்காக வந்து வள்ளி கும்மியுடைய இந்த நாட்டுப்புற கலையுடைய வரலாறு பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. எங்கிருந்து தொடங்குனது இந்த கலை?
ஆமாம், அந்த வள்ளி கும்மி தொடங்குறதுன்னா நான் முதல் முதல்ல நான் கற்றுக்கொண்டது ஹரிச்சந்திர கும்மி.
ஓகே.
அதனுடைய ஆசிரியர் தொட்டனகவுடர்.
அந்த ஹரிச்சந்திர கும்மின்றது வந்து இந்த கலையில ஒரு பார்ட், ஒரு வகை.
அது ஒரு வகை.
ஓகே.
அதாவது ஹரிச்சந்திரன் கும்மி உண்மையே பேசி அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாம் கொண்ட அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை எல்லாம் சந்தித்து கடைசியில் உண்மையே வெல்லுச்சு என்று சொல்லக்கூடிய கருத்தியலை கொண்டது.
ம்.
அது ஒரு புராண கதை.
ஓகே.
அதனுடைய ஆசிரியர் தான் நம்ம ஊரில் தொட்டனகவுண்டர் இருந்தார்.
சரிங்க ஐயா.
அதை முதல்ல அவர் தான் முதல் முதல்ல எனக்கு கிராமிய கலைஞனாக உருவாக்கியவர்.
ம்
அடுத்தது தான் பக்கத்தில் கிராமத்தில் இருக்கக்கூடிய மோத்தியபாளத்திலிருந்து திருமப்ப கவுண்டர், அவர் வள்ளிக்கும்மி ஆசிரியர். அவரை கூட்டிகிட்டு வந்து அந்த வள்ளிக்கும்மி கதையை ஆடலும் பாடலையும் எல்லாத்தையும் அவர் தான், அவர் மூலியமாக தான் நம்ம கற்றுக்கிட்டோம். ஆனால் அவர் எழுத படிக்க தெரியாத ஒரு மனுஷன்.
ஓ.
எல்லாமே கேள்வி ஞானம் மூலமாக கற்றுக்கிட்டு நம்ம பகுதியில் 10 சின்ன ஊர்களில் கற்றுக் கொடுத்தவர். அதனுடைய பிரதிபலிப்பு இன்றைக்கி மேட்டுப்பாளைய பகுதியில் கிராமங்களில் இந்த வள்ளி கும்மி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வள்ளி கும்மி இந்த மாவட்டத்தில் பல்வேறு வடிவங்களில் பல்வேறு ஊர்களில் இன்றைக்கி பிரகாசமாக போட்டிருக்கு.
ஐயா, நீங்க வந்து நிறைய பேருக்கு வந்து இது வந்து இந்த நாட்டுப்புற கலை வந்து கற்றுக் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ 87 வயசுலயும் வந்து இன்னும் வந்துட்டு அவங்களுக்காக நிறைய வகைகளான பாடல்கள் பாடி நீங்க கற்றுக் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இத்தகைய ஈர்ப்பு வந்து உங்களுக்கு இந்த வள்ளி கும்மியில இருந்து எப்படி ஐயா வந்தது?
ஆரம்பத்தில் வரல தாயி. இது நாங்கள் செயல்பட செயல்பட நாங்களும் கொஞ்சம் ஊர் உலகத்துக்குள்ள வெளி உலகம் போகும்போது சில அனுபவங்கள் கிடைக்கிது.
Okay okay.
அப்போ இந்த கலை நம்ம முன்னோர்கள் எப்படி, இந்த முன்னோர்கள் இந்த கலையை எப்படி உருவாக்குனாங்க, அவங்க எப்படி பயன்படுத்தினாங்க என்பதை சிந்திக்கும்போது தான் அப்போ அவங்கெல்லாம் எழுத படிக்காத காலத்தில், இருண்ட காலத்தில், பள்ளிக்கே போகாமல் வாழ்க்கையில் உழைப்பு மட்டுமே உன்னதமாக ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு தானும் வாழ்ந்து பிறரும் வாழக்கூடிய முதல் தொழிலான விவசாயத்தில் வாழ்ந்து கொண்டு.
ம் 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 ஆமாம்.
ஆனால் அவர்களுக்கு ஒரு சிந்தனை வந்திருக்கு, கலையை படைத்து இந்த எழுத படிக்காத மக்களை பண்பாட்டு ரீதியாக பக்குவப்படுத்துவதற்காக இந்த கிராமிய கலை உருவானதாக நான் நினைக்கிறேன்.
ம் கண்டிப்பா.
ஆகவே பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக பாடல்கள் மூலமாகவும் கதை மூலமாகவும் ஆடல் மூலமாகவும் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு இந்த கலையை மக்கள் கலையாக உருவாக்கினார்கள். அதுதான் அன்றைய காலத்தில் மக்களிடத்திலே கொண்டு செல்வது இந்த கிராமிய கலைஞர்கள் தான் வளர்ந்து வந்தார்கள். அதனால்தான் மக்கள் கலையாக அது வாழ்ந்தது. அதுபோல் அன்றைக்கி எந்த கலையும் இல்லை. அப்போ முதல் கலையும் மூல கலை வடிவமும் கிராமிய கலைகளே. அது ஆடலானாலும் சரி, பாடலானாலும் சரி, எல்லாத்துக்குமே மூலப்பொருள் கிராமிய கலை இல்லாமல் வேறு எந்த கலையும் வளர முடியாது.
ரொம்ப நல்லது ஐயா. விவசாயத்துக்கும் இந்த வள்ளி கும்மிக்கும் இருக்க தொடர்பு பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம், விவசாய தொழில் இயற்கையோடு இருக்கக்கூடிய தொழில்.
ஆமா.
இயற்கையோடு இணைந்து செய்யக்கூடிய ஒரே தொழில் விவசாயம்.
ஆமா.
அப்போ வாழ்க்கை முறை இயற்கையோடு இருந்தது. அப்போ உழைக்கும் போது ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் களைப்புகள் வருது இல்லையா?
ம் ம்.
அப்போ அவன் மன உணர்வுகளை பாடலாக பாடி தீர்க்கிறான்.
ஆமா ஆமா.
கொஞ்ச நேரம் இளப்பாருன்னு சொல்கிறேன் இல்லையா?
ம் ம்.
அப்போ இளப்பாரும் போது அவனுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறது தான் பாடல். அவன் படிக்காமல் இயற்கை அறிவினால் தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய வடிவம் அன்னைக்கு இருக்கிற பாடல்கள். அது எந்த புஸ்தகமும் இல்லை, யார் எழுதுனா யாருக்கும் தெரியாது. அப்பேற்பட்ட கடுமை உணர்வுகளை வெளிப்படுத்தி தான் இந்த கிராமிய கலைகள் வளர்ந்து வளர்ந்து அவங்களை பண்படுத்துவதற்கு கதை, பாட்டு, ஆடல் எல்லாத்தையும் இணைச்சி அன்னைக்கு கிராமிய கலைகள் தமிழ்நாட்டில் 100 வகை இருக்குது.
ஓ!
எல்லா மாவட்டங்களிலும் ஒட்டுமொத்தமாக 100 வடிவங்கள். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்தந்த தன்மைக்கு தகுந்த மாதிரி கலை வடிவங்கள் இருக்கும். அதுதான் இன்றைக்கி விஞ்ஞான வளர்ச்சி இருக்கிற காலத்தில் நாங்கள் பேசுகிறோம்.
ஐ நீங்க இதுவரைக்கும் எத்தனை பேருக்கு கத்துக் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க?
ஆமாம், நான் நம்ம ஊரில் மட்டும், நம்ம ஊரில் நடுநிலை பள்ளி இருக்குது.
உங்களுடைய 21வது வயசுல நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க இல்லையா?
நான் படிக்கும்போது நான் கற்றுக்கொள்ளும்போது 20-22 வயசு இருக்கும்.
ஓகே.
திரும்பங்கிட்டு.
ம் ம்.
அதுக்கப்புறம் அவர் இருக்கிற வரை நான் அவருடைய தலைமையில் செயல்பட்டுட்டு இருந்தோம். அவர் மறைந்த பிறகு அந்த கலையை நான் பொறுப்பெடுத்து எல்லா கிராமங்களில் இருக்கக்கூடிய கலைஞர்களை ஒருங்கிணைத்து இந்த மாவட்ட அளவில் மற்றதெல்லாம் செயல்பட்டுருக்கேன். அதற்கு பின்னால் நம்ம ஊர்லேயே நாம் ஒரு குழுவை பெருசாக உருவாக்கலாமே என்று தான் குழந்தைகளை அடிப்படையில் நடுநிலை பள்ளியிலேருந்து ஆரம்பித்தேன். அப்படி ஒரு 200 குழந்தைகள் சொல்லியிருக்கேன். அதில் 3ல் 2 பங்கு பெண்கள்.
ஓ! ஓ! பெண்களும் வந்து நெறைய பேர் கத்துக்க ஆர்வமா இருக்காங்களா?
அன்னைக்கு பெண் குழந்தைகளை வச்சு வந்து முதல் நாள் நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னால் காணும்.
ஆமா. ஓகே, ஓகே.
இப்போ இந்த 4 வருஷமாக தான் கோவை மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த வீச்சு வந்திருக்கு.
ம். ஓ!
இது ஒரு கிராமிய கலைக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இன்றைய காலங்களில் பெண்கள் எல்லா துறையிலும் கோலச்சிற மாதிரி முன்னெடுத்து போகிற மாதிரி அறிவியல் துறையிலையும் உழைப்பு துறையிலையும் பண்ண மாதிரி கிராமிய கலைக்கு வந்திருக்கிறார்கள். இது ஒரு வளர்ச்சிக்கு, கிராமிய கலை பாதுகாப்பதற்கும் வளர்ச்சிக்கு உகந்த காலமாக நான் நினைக்கிறேன். அதையா சின்ன மொழி பேச வேண்டாம், நீ சின்ன மொழி பேச வேண்டாம், சீக்கிரமா சென்று வீடு வந்தபடி ஏகோமாடா. அதையா தன்னே நன்னே அதையா அத்தை மகள் என்று சொல்லி, நான் அத்தை மகள் என்று சொல்லி நான் ஆவலாக வந்தேன் பெண்ணே, நேயமுடன் உன்னை சேரா. அதையா தன்னே நன்னேனா.
ஐயா, இந்த பேர் பார்த்தீங்கனாலே பேரே வந்து வள்ளி கும்மி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து முருகன் அப்புறம் நம்ம தமிழ் கடவுளான முருகன் அப்புறம் வள்ளியுடைய வாழ்க்கையை குறித்து பாடக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையா அது?
இது புராண கதை.
ஓகே.
புராணம் என்ன? பழமையானது.
பழமையானது.
அப்போ பழமையானது என்ன? நம்ம முன்னோர்கள் இயற்கையை வணங்கினாங்க.
ம், ம்.
அப்புறம் கொஞ்சம் அறிவு வளர்ந்த பிறகு கடவுளை படைச்சாங்க.
ஆமா.
அப்போ கடவுளுக்கு குடும்பம் இருக்குது அப்படியெல்லாம் கதைகளை சொல்லி இந்த ஜனங்களை, அன்னைக்கு ஜனங்க எதை சொன்னாலும் நம்புகிற காலம்.
ம், ம். ம். ஆமா.
அப்போ இந்த கதைகள் மூலமாக தான் இன்றைக்கி நீங்கள் கடவுளை கும்பிட்றீங்கன்னா அவங்க செஞ்சது தான்.
ஆ.
நீங்கள் அறிவியல் துறையில் வாழ்றீங்க இப்போ, ஆனால் இன்னும் உங்களால் அந்த கடவுளை விட முடியல.
ஆமா.
ஏன்?
ஏன்னா அது முன்னோர்கள் கத்துக் கொடுத்தது.
அது சரியில்லைன்னு சொல்ல முடியுமில்ல. அதுக்கு ஆதாரம் எதுன்னு? ஆதாரம் என்ன இருக்கு? அப்போ ஆதாரம் இல்லாமல் இன்றைக்கி எந்த விஷயத்தையும் அங்கீகரிப்பீங்களா?
இல்ல.
ஆனால் அங்கீகரிக்கலைங்க. ஏன்? அப்போ ஒரு தனி மனிதனுடைய உணர்வுகள் பழமையாக இன்னும் சிந்தனையில் ஆழமாக பதிஞ்சிருக்கு.
ம், ம்.
அது அறிவியல் அறிவு வளர வளரத்தான் போகும், புரிதல் வரும்.
இது கலையில எந்த அளவுக்கு ஐயா வந்து முன்னேறணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ காலங்கள் மாற மாற வந்து உடை நாகரிகமாக இருக்கட்டும், உணவு பழக்கம் எல்லாமே மாறிக்கிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து இந்த வள்ளி கும்மி கலை வந்து எந்த அளவுக்கு எதிர்காலங்கள்ல இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பழைய கலாச்சாரம் எளிமை,
ம். ஆமா.
எளிமை, கடின உழைப்பு, அழகு நிறைந்த இயற்கை சூழலோடு இருந்தது.
ம். ஆமா.
இன்றைக்கு செயற்கை முறை, ஆடம்பரம்.
ம்.
அப்போ இந்த கலைக்கு இன்னொரு நோக்கம் பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே, லாப நோக்கு.
ம்.
ஏன்றா நாம் வாழக்கூடிய சமூகம்
ம்.
அறிவு வளர்ச்சி உச்சத்தில் இருக்கு, தொழில்நுட்பங்கள் உச்சத்தில் இருக்கு. ஒரு பொத்தான் அம்ச சந்திரன் மனது போகிறோம், எப்படி சாத்தியமாச்சு?
ம்.
அப்போ அவ்வளவுக்கு மனிதன் இங்கே உட்கார்ந்துக்கிட்டு எவ்வளவு ஆற்றல் படைச்சிருக்கான். வானத்தை அளந்திருக்கான் இல்லையா?
ஆமா.
அது எவ்வளோ தூரம், எவ்வளோ நீள அழகம் கண்டுபிடிச்சி அதுக்கு தடை என்னன்னு கண்டுபிடிச்சிருக்க காலத்தில் வாழ்கிறோம்.
ம். ஸோ
அப்போ அறிவோடைய முதிர்ச்சி நம்ம பார்க்கணும்,
அதான் இந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கு. அதே மாதிரி இந்த கலையும் வந்து இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
வளரணும். இந்த கலை தான் எல்லாம் இப்போ இன்னைக்கு இருக்கிற கலைக்கு அந்த கலை தான் மூலம்.
ம், ம். புரியுது. பெருசா இந்த வள்ளி கும்மியில வந்து வருமானம் கிடையாது. ஒரு கலை வந்து ஒரு விழா காலங்கள்ல நடத்தணும், இந்த வள்ளி கும்மி நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும், அதாவது போக்குவரத்துக்கு மட்டும் தான் எங்களுக்கு பணம் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. எப்படி அது வந்து உங்களால சமாளிக்க முடியுது?
சமாளிக்கிறது என்ன, நாமக்கு அந்த கலை நிகழ்ச்சிக்கு வாய்ப்பு கொடுக்குறது அவங்க தானே. நம்மளுக்கு அந்த ஆர்வம் இருக்குது, போய் ஆடணும் பாடணும்னு நாங்கள் போகிறோம்.
அதுதான் பணத்தையும் தாண்டி வந்து இந்த கலையை மத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றது.
அப்போ முதல்ல சும்மா தான் இருந்தது. அப்புறம் காலப்போக்கத்தில் நம்ம நான் இப்போ தாக்குப்பிடிக்க முடியல, போக்குவரத்துக்கு வேணும், சாப்பாட்டுக்கு வேணுங்கிறோம்.
ம், ம்.
அதுக்கு மேலே ஏதாச்சும் அவங்களுக்கு கொடுத்தா உண்டு, இல்லைன்னு இல்லை. நாங்கள் ரேட்டு பேசி போகிறது இல்லை.
அதுதான் உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த கலை மத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணும், அவ்வளவுதான்.
இல்லை, அந்த நோக்கம் மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தணும்.
பணம்ன்றது செகண்ட்.
சில அந்த பாடல் மூலிமா சில கருத்துக்களை நம்ம வைக்கிறோம்.
ம், ம்.
வள்ளி திருமண கதையை மட்டும் இல்லை, இதே வடிவத்தில் இதே இசையில் பாரதியாருடைய வாழ்க்கை வரலாறு ஆடி பாடி செய்கிறோம்.
ம். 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 ஓ!
ஆனால் வடிவம் ஆட்டம் அதே தான், இசை அதே தான்.
அதேதான். ம். ம்.
தானே நன்னை நானே நன்னை நானா நன்னை நானே நன்னை நானே நன்னை நானா தெள்ளு தமிழை வளர்த்த வீரன் நம் சுப்பிரமணிய பாரதியும் வீரன் ஆந்தைய கள்ளிகள் அடர்ந்திருக்கும் முள்ளடர்ந்த கானகத்தில் ஊற்று புயல் காற்று ஆந்தைய தானே நன்னை நானே நன்னை நானா எட்டே நகர் பெற்ற எடுத்த ஞானி நம் எண்ணங்களில் வட்டமிடும் தேனி ஆந்தைய மொட்டு நிகர் வயதினில் கற்றவர்கள் மெச்சுமார் நின்றான் புகழ் வந்தான்.
ரொம்பவே அருமையா இருந்தது ஐயா கேட்கறதுக்கே. அப்புறம் ஒரு விஷயம் கேட்கணும்னு நெனச்சேன். இந்த வள்ளிக்கும்மி பாடல் பாடும்போது வந்துட்டு பெரிய இசைக்கருவிகள் எதுவுமே பயன்படுத்துறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒருத்தங்க பாடுறது அவங்களுடைய ஆடுறவங்களுடைய அந்த கால் சலங்கையோட ஓசை, அப்புறம் வந்து ஆடுறவங்க வந்து அந்த பின்பாட்டு பாடுறது, பன்னாட்டு பாடுறது இது மட்டும் தான் வந்து ஃபார்மேட்டு. இதுக்கான கருவிகள்லாம் எதுவுமே பயன்படுத்துறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அது உண்மையா?
அதுதான் உண்மை. அப்படியானா கருவியே இல்லாமல் ஒரு கலை வளர்த்துருக்காங்கன்னா எவ்வளோ பழமையானது.
அதுதான்.
அப்போ கருவிகள் பின்னால் தான் உருவாகிருக்க முடியும், அதுக்கு முன்னால் வாய்ப்பாடு தான் இருந்திருக்க முடியும்.
ம். ம், ம். ம்.
அதை நினைவுபடுத்தக்கூட அந்த வடிவம்.
ஆனா இப்போ வரைக்கும் அதையே நீங்க பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்கீங்க இல்லையா?
அதை இன்றைய தலைமுறைக்கு கற்றுக் கொடுப்பது, வரலாறு கற்றுக் கொடுக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு அதில் இருக்கிற நன்மைகளை உண்மைகளை சொல்கிறது முடியும்.
ம். ம்.
நம்மளால் முடியலன்னு வேற, எங்களுக்கு கிடைக்கும்போது, எங்ககிட்ட கிடைக்கும்போது அதை அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்த்தணுமல்ல, அதில் அந்த பழமையை அப்படியே சொல்கிறோம்.
ம், ம். ஆமா.
அப்போ இந்த மாதிரி வடிவங்கள் இருந்திருக்கு.
ம், ம்.
வாய்பாட்டுக்கே பாடக்கூடிய ஒரு முறை, ஒரு வடிவம் இருந்திருக்கு. அதுக்கு அத்தாட்சி இதுதான்.
ம்.
அப்போ அந்த இசைக்கருவிகள் தான் பண்ணாங்க. பண்ணாங்க என்பது என்ன? ஒரு பாட்டுடைய தாளக்கட்டு.
ம், ம்.
அப்போ அன்னைக்கு எல்லாரும் பாட்டை முழுசாக மனப்பாடம் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஒரு பாட்டுக்கு ஒரே பண்ணாங்க, ஒரே ஆட்டம்.
ம், ம். ம்.
அப்போ ஒரு வேளையில் அப்போ மனிதன் புரிந்து கொள்றதுக்கு வாய்ப்பு, செயலுக்கு பொருத்தமாக இருக்கும், கால அசைவுகளுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இந்த பண்ணாங்கு கற்றுக்கிட்டா தான் அந்த காலசிவு கையை, இதில் காலசிவு, கையசிவு, உடலசிவு, வாயசிவு, இந்த நாலு தான்.
ம்.
இந்த நான்கை ஒருங்கிணைத்து செய்வது தான் இந்த வள்ளிக்கும்மி.
ஆமா. ஓ!
அதனால தான் இந்த வடிவம் எல்லா கருவிகள் உருவாகாததுக்கு முன்னால் ஏற்பட்டதாக நான் கருதுகிறேன்.
ம், ம். அதுதான் இப்போ வரைக்கும் நீங்க அதேதான்.
அதையே அப்படியே மக்களுக்கு இந்த இன்றைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கேன். அதையா நலமலரடி நங்கை மோகனே, நாங்கள் சொல்லும் செய்தி செய்தி உற்று கேளம்மா. அதையா தா அனனே நானேனா அதையா மான்மயில்கள் விரட்டுவாதற்கே எங்கள் தாயம் மாதுதங்கைய அனுப்ப வேணும். அதையா தான நானே நான நானே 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 அதையா இச்சையுடன் மணிப்புறாவுமே எங்கள் தாய இன்பமுடன் வந்திறங்குத அதையா தானண்ணா அதையா இச்சையுடன் மணிப்புறாவுமே எங்கள் தாய இன்பமுடன் வந்திறங்குத அதையா அதையா வர்ணமுள்ள செந்தினையதி எங்கள் தாய வளமுடானே காப்பதாரம்மா அதையா தான நானே நானே அதையா என்று சொல்லும் மக்களே நீங்கள் தங்கவள்ளி ஏகையவன போகலாகுமா அதையா தான நானே நான நானே நானே அதையா என்று சொல்லும் மக்களே நீங்கள் தங்கவள்ளி ஏகையவன போகலாகுமா அதையா தான நானே நான நானே அதையா போக வீடை வந்து தாரம்மா எங்கள் தாய புனிதமுள்ள கானகந்தன் அதையா தான நானே நான நானே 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 தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
அவருடைய அனுபவம் வந்துங்க 50 வருட அனுபவம். அதில் நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே அவர்கிட்ட நல்லா பயிற்சி எடுத்திருக்கிறோம். எல்லாத்துக்கிட்டேயும் நார்மலாக பேசுவாருங்க, நல்ல விதமாக அன்பாக பேசுவார், பண்பாக பேசுவார், புரியக்கூடிய எளிமையாக எல்லாத்துக்குமே சொல்லிக் கொடுப்பார். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் எளிமையாக எல்லோரும் பழகக்கூடிய அளவுக்கு எல்லாத்துக்குமே நல்லா சொல்லிக் கொடுப்பாருங்க.
இப்போ அவர்கிட்ட கற்றுக்கிட்ட இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த ட்ரெண்டில் வந்து மொபைலும் கையுமா சுற்றிட்டு இருந்த நிறைய பேர் வந்து இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வள்ளி கும்மி மேலே ஒரு பெரிய ஒரு ஆர்வமாக வந்து ஈவினிங் ஒரு 8 o'clockலேருந்து நைட் 11 o'clock வரைக்கும் வந்து ஆடக்கூடிய ஒரு நிலையில் வந்து ரெடி ஆகிட்டாங்க. அதே மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, அதாவது அவங்களோட உடம்பும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளெக்சிபிளாக இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இந்த கும்மியில் வந்ததுக்கப்புறம் வந்து அவங்க வந்து உடம்புக்கு வந்து ஒரு எக்ஸசைஸ் ஆன மாதிரி இருந்த மாதிரி இருக்குன்றாங்க. ஈவன் ஸ்லீப்பிங் ப்ராப்ளம் இருந்தவங்க கூட நல்லா தூக்கமும் வருதுங்கிறாங்க, மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சைக்கிளில் போய் சொல்லி கொடுத்தாரு, அது உண்மைதாங்க. இது இப்போவும் கூட அவர் 28 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி பஸ்ஸில் போய் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டுருக்காருங்க. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே விவசாயத்தெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் 6 மணிக்கு கிளம்பி இங்கேருந்து பஸ் ட்ராவல் பண்ணி 28 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போய் அங்கே ஒரு குக்கிராமத்தில் நிறைய பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாருங்க. ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக அங்கே சொல்லிக் கொடுத்துட்டு டெய்லியும் நான் வந்துட்டுருக்காருங்க. இந்த வயசுலையும், இந்த 87 வயசுலையும் அவர் வந்து விடாமுயற்சியை அந்த கலையை ஊக்குவிச்சுட்டு இருக்காருங்க.
இந்த கலையை கற்றுக்கிட்டா மனுஷனுக்கு நோயே இருக்காது. அதுதான் என்னுடைய தீர்க்கமான முடிவு.
ஸோ ஜிம்முக்கு போக தேவையில்லை.
வேண்டாங்கிறேன் நான். நீங்கள் சொல்ல நினைக்க மாட்டீங்க. நான் 72 கிலோ இருந்தேன். இப்போ நான் எவ்வளோ கிலோ இருக்கேன்னு தெரியுங்களா?
ஓ,
60 கிலோ இருக்கேன்.
இவ்வளோ இருப்பீங்க. ஓ, இதெல்லாம் வந்து கலை கற்றுக்கிட்டு.
நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். வேலைக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் 7 மணிக்கு இங்கிருந்து வெள்ளியங்காடு போவேன் ட்ரைனிங்க்கு. 11 மணிக்கு ரிட்டன் வருவேன். மறுபடியும் தூங்குறது, காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறது. என்னோடய பயிற்சியும் போகும், வீட்டு வேலைகளும் போகும், வேலைக்கு போகிற வேலையும் இருக்குது. இது அத்தனையும் உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம், ஜிம்முக்கு போக வேண்டாம், எதுவும் வேண்டாம். இந்த வள்ளி கும்மி கற்றுக்கிட்டாலே கை கால் பிரெயின்லேருந்து எல்லாமே ஆக்டிவாக இருக்கும். உடம்பு முதல்ல நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கழிவுகள் வந்தாலே நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாங்கிறது என்னுடைய முடிவு.
இந்த கலைகள் வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இந்த பேக் பெயினுக்குமே ரொம்ப இதாகும். இந்த IT field இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குமே ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் அவங்களும் இந்த மாதிரி கலைகள் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது.
ஐயா, இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த வள்ளி கும்மியில எத்தனை வகை ஐயா இருக்கு? எத்தனை வகை இருக்குன்னு கொஞ்சம் அப்படியே எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
வள்ளி கும்மியில் எத்தனை வகை இருக்குன்னு எனக்கு தெரியாதுன்னு கதை ஒன்று.
ம். சரி.
வள்ளி எப்படி பிறந்தா, எங்கே பிறந்தா, எப்படி யார் வளர்த்துனா, அவள் எப்படி வளர்ந்தா, வளர்ந்த பிறகு எப்படி எனக்கு நாரதர் சந்திக்கிறாரு, எப்படி சந்திக்க முடியுது, சந்தித்த பிறகு எப்படி எனக்கு முருகக் கடவுளுக்கு அந்த செய்தி போகுது, அந்த செய்தியை கேட்டறிந்த முருகக் கடவுள் வள்ளி மேல் ஆசை கொள்வதும், அந்த ஆசையின் காரணமாக அந்த வள்ளியை பார்த்து பேசி தனக்கு சொந்தமாக்கணும்னு முயற்சி பண்ணுறார்.
ம். ம். ம்.
கடைசியில் முடிக்கிறார். அதுதான் கதை. வள்ளி கும்மி தலைப்பில் எல்லா பகுதியிலும் ஒவ்வொரு விதமான பாடல்கள் இருக்குது, ஒவ்வொரு வடிவத்திலையும் இருக்குது.
ஆமா. அததான் கேட்க வந்தேன். ம். ம்.
அந்தந்த வடிவத்துக்கு தகுந்த மாதிரி அசைவுகள்
ம். ஸோ நாமளே எழுதிக்கலாம். ஸோ அந்த
அது புலமை வாய்ந்தவங்க செய்வாங்க.
Okay, okay. நீங்க ஏதாவது எழுதியிருக்கீங்களா?
நம்மளுக்கு எழுதக்கூடிய படைப்பு ஆற்றல் எனக்கு இல்லை. நான் கேள்வி நேரம் படித்தா பார்த்தா புரிஞ்சுக்கிட்டு செய்வேன்.
அப்ப எல்லாமே வந்து உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க உங்களுக்கு கத்துக் கொடுத்தது தான்.
நானும் என்னென்னா அந்த மாதிரி பழைய பாடல்களை நான் கற்றுக்கொண்ட இந்த இசையில் இணைச்சி சில சொற்களை நீக்க வேண்டியிருக்கும், சில பேர் சேர்த்த வேண்டியிருக்கும்.
ம். ஓகே.
அப்படி சேர்த்துக்கிட்டு பொருள் மாறாமல்
அதுதான் நீங்க அந்த மாரி ஏதாவது பாடல் ரெடி பண்ணியிருக்கீங்களா? நீங்களா தனியா?
பண்ணியிருக்கோம்.
எங்களுக்காக நீங்க ரெடி பண்ண பாடல் ஏதாவது பாடுங்களேன்.
பாருங்க. தன்னன்னா நானன்னா நானே நன்னை நானா சம்பா விதை போட்டு சரியாக நாத்து வெட்டு பம்பாயி சேலைக்காரி பக்குவமா நட்டுவாடி உழுது தோழு கலக்கி ஒன்னா ரெண்டா நாத்து வெட்டு பம்பாயி சேலைக்காரி பக்குவமா நட்டுவாடி நானே நானே நன்னை நானே நன்னை நானா தகுதிகதோம் திகுதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
ரொம்ப அருமையா இருந்தது ஐயா.
இது வந்து கிராமிய பாடல்.
இது வந்து விவசாயம் செய்யும்போது, அதாவது நாத்து நடும்போது பாட வேண்டிய பாடல்.
நாற்று நடும்போது இது கூட்டாக பாடுவாங்க.
மத்திய அரசு வந்து உங்களுக்கு வந்து பத்மஸ்ரீ விருது குடுத்திருக்காங்க. ஏற்கனவே நீங்க வந்து கலை மாமணி, கலை முதுமணி அவார்ட்லாம் வாங்கியிருக்கீங்க. இப்போ வந்து மத்திய அரசினுடைய பத்மஸ்ரீ விருது உங்களுக்கு எப்படி ஐயா இருக்கு?
சந்தோஷமாக தான் இருக்கேம்மா. இந்த கலைகளை நான் என்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை, நடுநிலைப்பள்ளியிலிருந்து பல்கலைக்கழகம் வரை வைக்கணும்.
கண்டிப்பா.
இன்றைக்கி நான் வாழ்க்கையில் நிஜமாக உங்கள் வீட்டிலும் சரி எங்கள் வீட்டிலும் சரி, பிள்ளைகளை படி படி படி, இதெல்லாம் பொழப்பு கட்ட வேலை, இதனால் எந்த நன்மை இல்லை என்று கருதக்கூடிய காலம்.
ம். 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 ஆமா.
ஆகவே பள்ளிகளில் வச்சு உருவாக்கி வந்தோம்னா அங்கே பெற்றோர்கள் போய் போராட மாட்டாங்க.
ம். ஆமா.
ஆகவே அது செஞ்சால் தான் இந்த கலை நிரந்தரமாக நிலைக்கும்.
ம்.
அதிலிருந்து வந்தவாங்க இது செய்யணும். ஒன்று, மத்திய சர்க்கார் இந்தியாவில் கூட தனியார் தொலைக்காட்சிகளையும் அரசு தொலைக்காட்சிகளையும் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் காலையில் 6லேருந்து இரவு 8 மணிக்குள்ள செய்யணும். காலையில் 6லேருந்து 8 மணிக்குள்ள 1 மணி நேரம் மத்திய அரசுக்கு உத்தரவாதப்படுத்தணும்.
இந்த வகையான கலைய வந்துட்டு ஒரு சமுதாயத்தினரை சேர்ந்தவங்க மட்டும்தான் ஆடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில சர்ச்சையெல்லாம் இருக்கு. அது எந்த அளவுக்கு ஐயா அது உண்மை?
யாருக்கும் கலை சொந்தமல்ல, பொதுவாக சமூகத்துக்கு சொந்தமானது.
கலை எல்லாருக்கும் சமம். ம்.
எல்லா மக்களும் அந்த கலையை கற்றுக்கலாம்.
ஐயா, உங்களுடைய இந்த 87 வயதுலயுமே சரி, இப்பவும் வந்து நீங்க வந்து இந்த நாட்டுப்புற கலையை வந்து மத்தவங்களுக்கு கத்துக் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ வந்து ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னாலே வந்து குடும்பத்தோட சப்போர்ட், குடும்பத்தோட ஆதரவு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எந்த வகையில ஐயா வந்து குடும்பம் ரொம்ப ஆதரவா இருக்காங்க?
என் சம்சாரம் தான் என்னை வளர்த்தெடுத்தது, என் சம்சாரம் தான்.
ஓ!
ஏன்னா சொந்த தொழிலை விட்டுட்டு ஊர் ஊராக போய் ஆடி பாடிட்டு இருந்தால் தொழில் பார்க்க முடியாது, கஞ்சிக்கு இருக்காது.
ஆமா. கண்டிப்பா. ம். ம்.
அப்போ அந்த வேலையெல்லாம் நின்றுடும்.
ம்.
அப்போ நான் தான் வந்து செய்யணும்.
ஆமா.
ஆனால் என் மனைவி என்ன இந்த துறையில் விட்டு அவள் பாதி செய்வா, நான் பாதி செய்வேன்.
ம். அந்த ஒரு புரிதல்.
அப்போது குடும்பம் ஒரு எந்த துறையிலும் எந்த குடும்பத்திலும் யார் இருந்தாலும் குடும்பத்தில் பெற்றோருடைய அரவணைப்பு இல்லாமல் மனைவியுடைய உதவி இல்லாமல் முன்னேற முடியாது என்பது என்னுடைய கருத்து.
கண்டிப்பா. ஐயா, vendharin virundhinar நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்கிட்டு இதுவரை கேட்ட கேள்விகள் அனைத்துக்குமே ரொம்பவே சிறப்பா பதில் சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி ஐயா. மீண்டும் ஒரு முறை வந்து உங்களோட பத்மஸ்ரீ விருதுக்காக vendhar tv சார்பாகவும் vendhar tv நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிம்மா. எங்களை போல் எளிய கலைஞர்களை இட்டு வந்து பேட்டி கண்டு மக்களிடத்தை கொண்டு போய் சேர்த்துறீங்க பாருங்க.
எங்களோட பாக்கியம் ஐயா, எளிமைய கலைஞர்கள் நீங்க சொல்றீங்க.
இல்லை இல்லை, எங்களுக்கு உங்களை போகிற நவீன கருவிகளை இயக்கக்கூடிய நீங்கள் வந்து எங்களை கண்டந்து எங்ககிட்ட இருந்து சில விவரங்கள் சேகரித்து நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறீங்க பாரு. அந்த பணிக்காக நான் கிராமிய கலைஞர் முன்ன நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you ஐயா. நன்றி நன்றி. ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது இந்த வள்ளி கும்மி நடனம் பத்தி கேட்கும் போதே வந்து அதை ஆடணும், அதை கத்துக்கணும் அப்படின்ற ஈர்ப்பு எனக்கும் வந்திருக்கு. ஸோ உங்களுடைய குழுவினர் கூட, உங்களோட மாணவர்கள் கூட நீங்களும் அதை கத்துக் கொடுக்கும்போது நானும் அங்க இருக்கேன். எனக்கும் கொஞ்சம் அதை பத்தி கொஞ்சம் சொல்லிக் கொடுங்களேன், அந்த கலை பத்தி எனக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்களேன்.
எவ்வளோ சீக்கிரமாக கற்றுக்கிறீங்களோ அது உங்களுடைய திறமை. நான் செஞ்சு காட்டுறேன், அது மாதிரி செய். அந்த பண்ணாங்க போடுறோம் இல்லையா, அந்த எவ்வளோ தூரம் அது வருதோ அந்த ஓசை அதுக்கு அளவாக போகும். 1 2 இடுப்பில் கை வை. 1 2 3 4 5 6.
அவள் திங்கள் கொள்ளினா அவள் வளர்த்ததும் ஒரு பெண் குழந்தை இல்லை என்று.
நானே நானே ஓ நானே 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 நானே.
நங்கை மோகனி அவள் ராஜபக்தினி நாடிய பெரியோர்கள் பாதம் பணிந்து போற்றி.
தன்னை நானே நானே நானே.
மற்றும் ஒரு vendharin virundhinar நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.